Anthiyur Gurunatha Swami கோவில் ஆடி பெருந்தேர் திருவிழா இரண்டாவது நாளில் குவிந்த பக்தர்கள். குதிரை சந்தையில் ஒரு கோடி ரூபாய்க்கு விலைக்கு கேட்கப்பட்ட காலா குதிரை. தாளத்திற்கு ஏற்றபடி நடனமாடிய குதிரை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் மாநில அளவில் பிரசித்தி பெற்ற குருநாத சுவாமி கோவில் ஆடி பெருந்தேர் திருவிழா இரண்டாவது நாளாக நடந்து வருகின்றது. இத்திருவிழாவில் மாநில அளவிலான குதிரை சந்தை நான்கு நாட்களுக்கு நடக்கின்றது. இதில் உயர் ரக குதிரைகளான மார்வார், கத்தியவார், நொக்ரா, இங்கிலீஷ் பிட் மற்றும் நாட்டு குதிரைகளும் விற்பனைக்கு வந்திருந்தது. ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை குதிரைகள் விற்பனைக்கு வந்திருந்தது. இதில் குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் காலா என்ற கத்திவார் ரக குதிரையினை கண்காட்சிக்காகவும் விற்பனைக்காகவும் இருந்தது. காலா என்ற பெயர் கொண்ட இக்குதிரையை இந்திய அளவில் பணக்காரரான அம்பானி ஒரு கோடி ரூபாய்க்கு கேட்டதாக கூறப்படுகின்றது. கருப்பு நிறமுடைய குதிரை அதன் உரிமையாளர் சொல்வதற்கு ஏற்ப சாகசம் செய்து இந்திய அளவிலும் தமிழ்நாடு அளவிலும் பல பரிசு கோப்பைகளை வென்றிருப்பதாக அதன் உரிமையாளர் வீர வரதராஜன் கூறினார். இதேபோல் அந்தியூர் குருநாதசாமி கோவில் தேர் திருவிழா கால்நடை சந்தையில் மலை மாடுகள், குள்ளமான மாடுகள், முட்டுக்கிடாய்கள், முள்ளிவாய்க்கால் வளர்ப்பு வேட்டை நாய்கள் கண்காட்சிக்காகவும் விற்பனைக்காகவும் அறந்தாங்கியைச் சேர்ந்த பாபு என்பவர் கொண்டு வந்திருந்தார். இவைகளை பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்த்து ரசித்து சென்றனர். இத்திருவிழாவிற்கு வருகை தந்த பெரியவர்களையும் சிறியவர்களையும் மகிழ்விக்க பத்திற்கும் மேற்பட்ட ராட்சத ராட்டினங்கள், தூரிகள் வந்திருந்தது. இதில் விளையாட வந்திருந்தவர்கள் அதிக ஆர்வம் காட்டினார்கள். மேலும் தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்திருந்ததால் கோவில் திருவிழா கடைவீதிகளில் மக்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது. அந்தியூர் குருநாதசாமி கோவில் முக்கிய விற்பனை பொருளாக பேரிக்காய்களும் மக்காச்சோளம் மலை போல் குவிக்கப்பட்டிருந்ததை திருவிழாவிற்கு வந்தவர்கள் ஆர்வமுடன் வாங்கிச் சென்றனர். மேலும் அல்வா கடைகள், வீட்டு உபயோகத்திற்கு தேவையான இரும்பு சமையல் சாமான்கள் மற்றும் தமிழரின் வீட்டு சடங்குகளான திருமணம், பூ பூநீராட்டு விழாக்களில் ஐதீகமாக பயன்படுத்தும் உரல்கள், ரக்கைகள், ஆட்டாங்கல், அமிக்கல் போன்றவைகளும் குருநாதசாமி கோவில் திருவிழாவில் விற்பனைக்கு வந்திருந்தது. இன்று இரண்டாவது நாளாக அந்தியூர் குருநாத சுவாமி கோவில் பார்வையாளர்களால் களை கட்டி நிறைந்திருந்தது.